வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்க பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், மக்களுக்கு சூப்பரான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. அது என்ன அறிவிப்புன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து நீங்க பனிரெண்டாம் தேதியும் உங்களுடைய ரேஷன் கடையில வந்து போய் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற தகவலை வந்து தமிழக அரசு ஒரு அதிரடியான உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய தமிழக அரசின் அனைத்து விதமான தகவல்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. தமிழர்களின் பாரம்பரிய பொங்கல் பண்டிகைக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் தமிழக அரசிடம் இருந்து சிறப்பு பொங்கல் பரிசு தொகுப்பும் ரொக்க பணமும் வழங்கப்பட்டு வருவது வழக்கம். அதே போல இந்த வருடமும் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்க பணமும் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டு வ கொண்டாடுவதற்காக தமிழக அரசிடமிருந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டிற்கான பொங்கல் பரிசு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ வெல்லம் அல்லது சர்க்கரை, ஒரு முழு கரும்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசானது வெளிவிட்டிருந்தாங்க. ஆனா பாத்தீங்கன்னா ரொக்கம் பணம் பத்தி எந்த விதமான தகவலையும் நம்மளுக்கு வந்து தெரிவிக்காத பட்சத்துல மக்கள் வந்து ரொம்பவே கவலைக்கிடத்திலும் ரொம்பவே எதிர்பார்த்தும் வந்துட்டு இருந்தாங்க. அந்த சூழ்நிலை பாத்தீங்கன்னா இந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னதாக ரொக்க பணம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படிங்கிற தகவலை வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சாங்க. அதே போல பாத்தீங்கன்னா இந்த பரிசு தொகுப்பிற்கான டோக்கன் வந்து பாத்தீங்கன்னா நேற்றில இருந்து விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது ரேஷன் கடை ஊழியர்கள் அவர்கள் அவர்கள் வீட்டிற்கு சென்று அந்த டோக்கனை வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசானது உத்தரவிட்டிருந்தாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பணம் வருகின்ற பத்தாம் தேதி முதல் வந்து நீங்க வந்து தமிழக ரேஷன் கடைகளில் விநியோகம் செய்யப்படும் என அரசு வந்து தெரிவித்திருந்தது. இந்த நிலையில வருகின்ற பனிரெண்டாம் தேதி ரேஷன் கடைகள் செயல்படும் எனவும் அரசு வந்து அறிவித்திருக்கிறது. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காகவும் பொதுமக்கள் எந்தவித இடையூறுமின்றி தங்கள் பரிசு தொகுப்பு மற்றும் பணத்தை வாங்கி செல்வதற்கு வசதியாகவும் இதனை அரசு வந்து அறிவித்திருக்கிறது. மேலும் ரேஷன் கடை ஊழியர்களுக்கு இந்த பணி நாளை ஈடு செய்யும் விதமாக மற்றொரு நாள் விடுப்பு வழங்கப்படும் எனவும் அரசு வந்து தெரிவித்துள்ளது. இந்த வருடம் கனமழை மற்றும் புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நிவாரணத் தொகை வழங்கியதால் பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்குமா என்ற சந்தேகம் மக்களிடத்தில் நிலவியது. எனினும் பொங்கல் பரிசு தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என முதல்வர் மு க ஸ்டாலினிடமிருந்து உத்தரவு குறிப்பிட்ட பின்னர் மக்கள் வந்து ரொம்பவே மகிழ்ச்சியில இருக்காங்க. வருகிற பனிரெண்டாம் தேதியும் ரேஷன் கடைகள் வந்து இயங்கும் அப்படிங்கிற தகவல்னால பார்த்தீங்கன்னா உங்களுடைய டோக்கன்ல வந்து எந்த தேதி எந்த நேரம் இருக்கோ அந்த தேதியில அந்த நேரத்தில் போய் நீங்க போய் பொருட்கள் வாங்கிக்கலாம். சப்போஸ் நீங்க பொருட்கள் வாங்க முடியாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் தேதி வந்து நீங்க போய் ரேஷன் கடையில வந்து இந்த டோக்கனை காமிச்சு நீங்க பெற்றுக்கலாம் அப்படிங்கிற தகவலை வந்து தமிழக அரசானது தெரிவிச்சிருக்காங்க. கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.